அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். قال النبي صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم، وأفضل الصلاة بعد الفريضة الصلاة الليل. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் முதல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நல்பாக்கியம் நிறைந்த நல்முத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாப செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து எனது உரையை துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹிஜ்ரி ஆண்டு துவங்கி முஹர்ரம் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவில் நாம் எல்லாம் இருக்கிறோம். இந்த முஹர்ரம் மாதம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஷஹ்ருல்லாஹி முஹர்ரம், முஹர்ரம் அல்லாஹ்வுடைய மாதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். ரமலானுக்கு பிறகு அமல் செய்வதற்கு சிறந்த காலங்களில் முஹர்ரம் மாதமும் ஒன்று. ஏனென்றால் இந்த முஹர்ரம் மாதம் என்பது மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அல்லாஹ் இந்த உலகை படைத்ததிலிருந்து இந்த மாதத்திற்கு சிறப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான், ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. வானம் பூமி படைக்கப்பட்ட காலங்களிலிருந்து இந்த மாதத்திற்கு என்று சிறப்பு இருக்கிறது என்று குர்ஆன் இதனுடைய சிறப்பை சொல்லி காட்டுவது. இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் ஆஷுரா என்ற ஒரு தினம் உள்ளது. ஆஷுரா என்றால் 10 என்று அர்த்தம். இதற்கு பெருமக்கள் விளக்கம் சொல்லக்கூடிய சமயத்தில் ஏன் 10? ஒன்று, முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள் அது. இரண்டாவது, அந்த 10வது நாளில் நபிமார்கள் 10 நபிமார்களுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுத்தான். 10 விதமான வெற்றிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். 10 விதமான உயர்வுகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான் என்று ஹதீஸுக்கு விரைவுரை சொல்லக்கூடிய முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் எல்லாம் இதற்கு விளக்கம் சொல்லுவது 10 விஷயங்களை 10 நபிமார்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த கண்ணியம்தான் அந்த 10 ஆஷுரா அப்படின்னு அந்த பெருமக்கள் சொல்றாங்க. அந்த 10 காரியங்களில் 10 நபிமார்களுக்கு ஏற்பட்ட சங்கைகள். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இஸ்தஜாபு தஅவா, அவர்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்த ஆஷுராவுடைய நாளையில் என்று பெருமக்கள் சொல்றார். நீண்ட காலமாக ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கொண்டிருந்தார்கள். ஃபதலக்கா ஆதம் மின் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி இன்னஹு ஹுவத் தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் தௌபா செய்வதற்கு சில கலிமாக்களை அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லிக் கொடுத்தான். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் போன்ற கலிமாக்களை, துஆக்களை அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌபாவுக்காக வேண்டி கற்றுக் கொடுத்து அந்த தௌபா கிடைத்த நாள் இந்த ஆஷுராவுடைய நாள் என்று பெருமக்கள் நமக்கு சொல்றாங்க. அருமையான பெருமக்களே, அந்த 10 காரணங்களில் அடுத்த காரணத்தை பெருமக்கள் சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நஜாத்துன் ஃபி சஃபீனா, கடுமையான வெள்ளப்பிரளயம் ஏற்பட்ட சமயத்தில் அவர்களும் அவருடைய கூட்டத்தார்களும் அந்த கப்பலில் ஏறி அவர்களுக்கு அந்த வெள்ளப்பிரளயத்திலிருந்து அவர்களுக்கு தப்பித்து அவர்களுக்கு வெற்றி கிடைத்த நாளும் இந்த ஆஷுராவுடைய நாள் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுறார். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள செகண்ட் ஆதம் என்று சொல்லுவாங்க. ஏனென்றால் அந்த கப்பல்ல யாரெல்லாம் ஏறுனாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க, அவங்களுடைய சந்ததிகள் தான். அதுல ஏறாதவங்க எல்லோரும் அழிக்கப்பட்டார்கள். அதில் சில ஆடுகளும் ஏறியன, சில மாடுகளும் ஏறின, சில ஜின்னுகளும் ஏறியன என்றெல்லாம் பெருமக்கள் விளக்கம் சொல்வார்கள். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த உலகத்தில் வாழ்ந்த சமயத்தில் இன்னி தஅவுத்து கௌமி, என்னுடைய கூட்டத்தார்களுக்கு நான் அழைப்பு கொடுத்தேன். 950 ஆண்டுகள் இந்த உலகத்தில் அழைப்பு பணியில் இருந்த ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொற்ப நபர்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்கள் நீண்ட காலம் அழைப்பு பணியை மேற்கொண்ட ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்ததும் அல்லாஹ் இந்த நாளையில் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுறான். அருமையான பெருமக்களே, அடுத்து ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்டு அந்த நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நஜாத்துன் இப்ராஹிம் மினன்னார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்ட நாளும் இந்த ஆஷுராவுடைய நாள் என்று பெருமக்கள் நமக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வெற்றியும் இந்த நாளையில் ஏற்பட்டதாக நமக்கு மேற்கோள் காட்டுகிறார்.
அடுத்து நான்காவதாக அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அநியாயமாக சிறையில் அடைக்கப்பட்டு நிரபராதியாக இந்த சிறையிலிருந்து வெளியே வந்தார்கள் அல்லவா, அந்த நாளும் இந்த முஹர்ரம் 10வது நாள் ஆஷுராவுடைய நாள். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றி ஏற்படுத்தி கொடுத்தார். ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை ஒட்டுமொத்தமாக சந்தித்துக் கொண்டதும், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பார்வை திரும்பிய நாளெல்லாம் இந்த நாள் என்று பெருமக்கள் என்ன பண்றாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் கிடைத்த வெற்றியை பற்றியும் இந்த ஆஷுராவுன் நாளில் கிடைத்ததுதான் என்று பெருமக்கள் சொல்லி காட்டுவார். அடுத்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட இஸ்திக்ஃபார் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளும் இந்த முஹர்ரம் 10வது நாளான ஆஷுராவுடைய நாள் என்று பெருமக்கள் சொல்லி காட்டுவாங்க. ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த உலகத்தில் பிறந்ததும் இந்த உலகத்தை விட்டு உயர்த்தப்பட்ட நாளும் இந்த ஆஷுராவுடைய 10வது நாள் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுவார். அதே போல ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட காலமாக நோய் நொடியுடன் வாழ்ந்து இறை திக்ருடனே வாழ்ந்து கொண்டிருந்த ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு முழு நிவாரணத்தையும் வழங்கிய நாள் இந்த ஆஷுராவுடைய நாள், முஹர்ரம் 10வது நாள் என்று பெருமக்கள் சொல்லி காட்டுறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம், பெரும் அரசராக உலகத்தையே கட்டி ஆண்ட அரசர்களில் மிக முக்கியமானவர்கள் ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அந்த ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட்ட நாளும் இந்த நாள் தான். குரூஜு யூனுஸ் மின் பத்னி ஹூத், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்து வெளியான நாளும் இந்த நாள் தான் என்று இப்படி ஒரு 10 விதமான நபிமார்களுடைய நிகழ்வுகளை சொல்லி இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்த நாள் இந்த முஹர்ரம் 10வது நாள் என்பதனால இந்த நாளைக்கு பேர் அஷூரா என்று அல்லாமா முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகாரி ஷரீஃபுடைய விளக்க உரையில என்ன பண்றாங்க, இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இதெல்லாம் சொல்லுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த நாள் மிக நல்ல நாள், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கக்கூடிய நாள், இபாதத் செய்யக்கூடிய நாள். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மற்ற நபிமார்களுக்கெல்லாம் வெற்றி ஏற்படுத்தி கொடுத்த அந்த நாள் நமக்கும் அல்லாஹ் வெற்றி ஏற்படுத்த வேண்டும். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய கூட்டத்தார்களையும் இந்த நாளையில் தான் ஃபிர்அவுனிலிருந்து காப்பாற்றப்பட்டு ஃபிர்அவுனும் ஃபிர்அவுனின் கூட்டத்தார்களும் மூழ்கடிக்கப்பட்ட நாளும் இந்த ஆஷுராவுடைய நாள் தான்.
ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் 6 லட்சம் பேர்களுடன் இருந்தார்கள். தன்னை பின்பற்றிய 6 லட்சம் பேர்களை காப்பாற்றி, பெரும் கொடுங்கோலனிடமிருந்து காப்பாற்றி பெரும் வெற்றியை தந்த நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இந்த உம்மாவிற்கு நிறைய பாடத்தையும் படிப்பினையும் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவார். நபிமார்களுடைய பெயர்களில் அதிகமாக குர்ஆனில் கூறப்பட்ட நபி ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ஏனென்றால் அவர்களுடைய வாழ்க்கையில் கிடைத்த படிப்பினைகள் எல்லாம் இந்த உம்மாவிற்கும் படிப்பினை என்பதற்காக வேண்டி, இந்த சமுதாயத்திற்கும் படிப்பினை என்பதற்காக வேண்டி அல்லாஹ் குர்ஆனிலே ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாகும், அவருடைய கூட்டத்தார்கள் சம்பந்தமாகவும் நிறைய படிப்பினையும் பாடத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தார். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய 7வது தலைமுறை அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய 7வது தலைமுறையில் உள்ள ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இந்த உம்மாவிற்கு எண்ணிலடங்காத பாடங்களும் படிப்பினைகளும் உண்டு. அருமையான பெருமக்களே, இந்த நாள் ஏன் இத்தனை நபிமார்களுக்கு கிடைத்த வெற்றிகளை கொண்டாடாமல் நாம் ஏன் இருக்கோம்? இந்த சமுதாயம் இந்த நாட்களை வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டாடாமல் இபாதத்துகளால் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன இந்த நாட்களை. மார்க்கம் அதைதான் நமக்கு கொண்டாட்டத்தை நமக்கு சொல்லித் தரவில்லை. ஒவ்வொரு கொண்டாட்ட நாட்களிலும் இபாதத்தை கொண்டுதான் அலங்கரிக்க வேண்டும். பெருநாளில் தக்பீர் சொல்லுவது, அதிகமான தக்பீர்களுடன் தொழுகுவது, தர்மங்கள் செய்வது, பிறருக்கு உதவி செய்வது, பிறருக்கு நல்லுபகாரம் செய்வது, பிறர் நலனை நாடுவது, இதுதான் நம்முடைய கொண்டாட்டங்களும் அமல்களும் நல்ல நாட்களில் நடக்க வேண்டிய காரியங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த சமயத்தில் யூதர்கள் எல்லாம் நோன்பு நோற்றிருந்தார்கள். மாஹாதல்லதி தசூமுஹு, இந்த நாளையில் ஏன் நோன்பு நோக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களிடம் கேட்ட பொழுது ஃபகாலு, அவர்கள் சொன்னாங்க, ஹாதா யௌமுன் அஸீம், மிக கண்ணியமான நாள், உயர்வான நாள் என்றெல்லாம் அந்த யூதர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிலளித்தார்கள். என்னப்பா மகத்தான நாள்? அஞ்சல்லாஹு ஃபீஹா மூசா வ கௌமஹு, அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய கூட்டத்தார்களுக்கும் அல்லாஹ் வெற்றியை ஏற்படுத்திய நாள் இந்த நாள். வகர்ரக ஃபிர்அவுன ஃபிரௌனும் அவருடைய கூட்டத்தார்களும் மூழ்கடிக்கப்பட்ட நாள் இந்த நாள். அதனால ஃபஸாமஹு மூசா ஷுக்ரன், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திய நிலையில் இந்த நாளையில் நோன்பு நோற்றார்கள். ஃபனஹனு நசூமுஹு, நாங்களும் என்ன பண்றோம், அந்த நாளையில் நோன்பு நோக்கிறோம் என்று மதீனத்து யூதர்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னாங்க. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கேட்டுவிட்டு இது உம்மத்திற்கு சொல்கிறார்கள், ஃபனஹன ஹக்கு அவுலா பிமூசா மின்கும், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வெற்றியை கொண்டாடுவதில் நாங்கள் மிக ஏற்றமானவர்கள், மிக தகுதி படைத்தவர்கள் நாங்கள் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு ஃபஸாமஹு, அந்த நாளையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு நோற்றுவாங்க. ஃபஅமரஹு பிஸியாமிஹி, அந்த நாளையில் நோன்பு நோற்கும்படியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த நாளையில நோன்பு நோற்கும்படியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. லயின் பகீது இலா காபில் லா சுமன்ன அத்தாசிஆ, வரக்கூடிய ஆண்டு நான் இருந்தால் ஒன்பதையும் சேர்த்து வைப்பேன் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த செய்தியை சொன்ன பிறகு அடுத்த வருடம் இல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்த வருடம் இருந்தால் அப்படிங்கிற, இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி. இருந்தால் ஒன்பதையும் சேர்த்து வைப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா நான் இல்லாவிட்டாலும் அடுத்த வருடம் நீங்கள் ஒன்பதையும் சேர்த்து இரண்டு நோன்புகள் நோக்க வேண்டும் என்ற கட்டளையை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சொல்லிவிட்டு சென்ற செய்தி அது. அப்படி என்றால் பிறை 9க்கும் பிறை 10க்கும் 2 நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும் என்று இந்த உம்மாவிற்கு, இந்த சமுதாயத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த செய்தி அது. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய படிப்பினைகள் இருக்கின்றன. நல்ல சிறந்த குணமுடையவர்கள் அவர்கள், நல்ல அஹ்லாக் உள்ளவர்கள் அவர்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய சிறந்த குணம், எல்லா நபிமார்களுக்கும் சிறந்த குணங்கள் உண்டு. அவர்களிடம் இருந்த சிறந்த குணத்தில் ஒரு குணம் பிறர் நலன் நாடுவது. பொதுநல சிந்தனையுடன் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். எல்லா நபிமார்களும் பொதுநல சிந்தனையோடு தான் இருப்பாங்க, சுய சிந்தனையோடு எல்லாம் இருக்க மாட்டாங்க. சொந்தமா தனக்காக வேண்டி மட்டும் சிந்திக்க மாட்டாங்க, இந்த உம்மத்திற்காக வேண்டிதான் சிந்திக்கக்கூடியவர்கள். பொதுநல சிந்தனையுடன் தான் நபிமார்கள் இருப்பாங்க.
ஃபிரௌனு கேட்டான், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன்ட்ட போனாங்க, ஏன் இங்க வந்தேன்னு கேட்டான். என்னுடைய சமுதாயத்தை நான் கரையேற்றுவதற்காக வேண்டி, காப்பாற்றுவதற்காக வேண்டி வந்தேன். வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை அடிமையாக வைத்திருந்ததை போல ஃபிரௌன் அந்த கூட்டத்தார்களை, மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தார்களை அடிமையாக வைத்திருந்தான், கொத்தடிமையாக வைத்திருந்தான் அவன். ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்ட பொழுது, அந்நரிசில் மஅனா பனி இஸ்ராயீல், என்னுடைய சமுதாயம் பனி இஸ்ராயீல் சமுதாயத்தை மீட்டெடுப்பதற்காக வேண்டி வந்தேன், அடிமைத்துவத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக வேண்டி வந்தேன் என்று ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடம் கர்ஜித்த வசன செய்தியையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். யாரும் யாருக்கும் அடிமைகள் அல்ல. இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும், எல்லா மனிதர்களும் ரப்புக்கு மட்டும்தான் அடிமை. மனிதன் மனிதனுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது என்ற சித்தாந்தத்தை அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. அநியாயம் செய்யக்கூடியவர்களுடைய அநியாயத்தை தட்டி கேட்க வேண்டும் என்று அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. பனீ இஸ்ரவேல் மக்களை மீட்டெடுப்பதற்காக வேண்டி வந்தேன், அவர்களை என்னுடன் அழைத்துச் செல்வதற்காக வேண்டி வந்தேன் என்றெல்லாம் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடம் சொல்லிய செய்திகள் எல்லாம் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு கட்டத்தில் மதியனுக்கு போகிறார்கள் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு சில காரணங்களுக்காக வேண்டி செல்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் மதியன் ஒரு புது ஊர், அது நீண்ட தூர பயணத்தில் அந்த ஊருக்கு போறாங்க. அந்த ஊர்ல யாருமே கிடையாது அவங்களுக்கு, அந்த நாட்டுடைய மொழியும் தெரியாது, உறவுகள் கிடையாது, தெரிந்தவர்கள் கிடையாது, நட்புகள் கிடையாது. அங்க போனா அந்த ஊருடைய எல்லையில ஊர் மக்கள் எல்லாம் தண்ணீர் இறைத்துக் கொண்டிருந்தாங்க. இரண்டு பெண்மணிகள் மட்டும் ஓரமாக நின்று கொண்டிருந்தாங்க. எல்லாரும் தண்ணி அடிச்சிட்டு போறாங்க, இந்த பெண் பிள்ளைகள் மட்டும் ஏன் தனியா நிக்கிறாங்கன்னு சொல்லி ஓரமா போய் நின்று, ஏமா அங்க நிக்கிறீங்க, தண்ணி நீங்க எடுக்கணும் இல்ல, ஆண்கள் எல்லாம் தண்ணீர் எடுத்து சென்ற பிறகு நாங்கள் தண்ணீர் எடுத்து செல்வோம். ஏனென்றால் மிகவும் பக்குவமாக ஒழுக்கமாக வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் அந்த பிள்ளைகள், ஒரு நபியுடைய பிள்ளைகள் அவர்கள். ஆண்கள் இடத்தில் பெண்கள் இருக்கக்கூடாது, பெண்கள் ஆண்களுடன் கலந்து இருக்கக்கூடாது என்பதை வரலாறை அந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. குர்ஆனுடைய வரலாறு அது.
அதனால ஆண்கள் எல்லாம் தண்ணி எடுத்துட்டு போன பிறகு நாங்கள் தண்ணி எடுத்துட்டு போகலாம், இந்த ஊர்ல வேறு கிணறே இல்லையா, இந்த கிணத்துல தான் தண்ணி எடுக்கணுமா? இருக்கு இன்னொரு கிணறு இருக்கு, மூடியே கிடக்குது, யாரும் திறக்கல, திறக்கவும் முடியல, அது என்னட்ட காமிங்கன்னாங்க. என்னட்ட காமிங்க அப்படின்னா யாருமே தொடக்க முடியாத அந்த கிணத்தை ஒரு மனிதராக இருந்து அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கிணத்தை திறந்து அவர்களுக்கு தண்ணீர் இறைத்து கொடுத்தார்கள். யாரோ பிள்ளைங்க, அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அல்லாஹ்வுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தி அவர்களுக்குண்டான உதவிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். தண்ணீர் இறைச்சி அவங்க போனாங்க. இந்த உதவியினுடைய விளைவாக இந்த உதவியை செய்துவிட்டு தான் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல ஒரு மரத்தினுடைய நிழலில் ஒதுங்கி துஆ செய்தாங்க. ரப்பி இன்னி லிமா அன்சல்து இலைய மின் கைரின் ஃபகீர் என்று துஆ செய்தாங்க. இந்த துஆவை ரொம்ப ஞாபகப்படுத்தி எல்லோரும் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் எப்பொழுது துஆ செய்தாலும் ஒரு உதவியை செய்துவிட்டு நாம் ஒரு துஆவை செய்தால் அது துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கு சொல்லி காட்டக்கூடிய குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி அது. ஒரு உபகாரம், ஒரு அமல், ஒரு நல்ல காரியம் செய்துவிட்டு துஆ செய்யணும். இந்த உதவியை செய்து ஒரு மரத்தினுடைய நிழலின் பக்கம் ஒதுங்கி இந்த துஆவை ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்யறாங்க. ஊரு புதுசு, ஆளு தெரியாது, உறவுக்கு ஆள் இல்ல, உணவுக்கு இடம் இல்ல, தங்குவதற்கு ஒதுங்கக்கூடிய இடம் இல்ல. அல்லாஹ்விடத்துல செய்யறாங்க. ரப்பே, நீ எதை தந்தாலும் நிச்சயமாக நான் அதை விரும்பக்கூடியவன், நான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன், நான் விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன். நீ எதை கொடுத்தாலும் நான் வாங்கிக்குவேன். ஒண்ணுமே இல்லாம, சாப்பாடு இல்ல, தங்குறதுக்கு இடம் இல்ல, என்ன எதுவுமே இல்லை. இந்த துவா செஞ்சோடனே அல்லாஹ் எல்லாமே கொடுத்தான். உணவை கொடுத்தான், தங்குவதற்கு இடமை கொடுத்தான், ஒரு குடும்பம் நடத்துவதற்கு மனைவியை கொடுத்தான். அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்தான். இந்த துவாவுடைய பரக்கத். அதனாலதான் இந்த துவாவை ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். எதுவுமே இல்லாத இந்த துவாவை செய்ததினால் அல்லாஹ் எல்லாமே கொடுத்தான் அப்படிங்கிறது தான் பெருமக்கள் இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு, இந்த துவாவிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய பெருமக்கள் நமக்கு சொல்லுவாங்க. அப்பனா தனியாக வந்த மனிதர் ஒரு குடும்பத்துடன் அந்த ஊரை விட்டு திரும்பி செல்லக்கூடிய நிலைகள் எல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தார். அருமையான பெருமக்களே, இதெல்லாம் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த படிப்பினைகளில் இது ஒரு படிப்பினை. எப்படி ஏராளமான படிப்பினைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைத்தது என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் அநியாயம் செய்தவர்கள், அட்டூழியம் செய்தவர்கள், கொடுங்கோலர்கள், அவருடைய முடிவான நிலைகள் எல்லாம் மிக படுமோசமான நிலைதான் ஏற்படும் என்பதை ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் நடந்த ஃபிர்அவுனுக்கு நடந்த நிகழ்வையும் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த உலகத்துல கொடுங்கோலர்களுடைய முடிவு படுமோசமாக தான் இருக்கும். அது ஃபிர்அவுனுக்கு மட்டுமல்ல, இன்று வாழக்கூடிய ஃபிர்அவுனை போன்றவர்களுக்கும் நடக்கும். அது கண்கூடா பார்க்க தான் போகிறோம். எத்தனையோ வரலாறுகளை சொல்ல முடியும். காரூன், அவனுக்கு இல்லாத சொத்தா, அவனுக்கு இல்லாத என்ன பணபலமா, எல்லாமே இருந்தது. காரூன் அநியாயம் செய்தான், அட்டூழியம் செய்தான், எனக்கு நான் சம்பாதித்தது என்று பெருமை அடித்தான். இன்னும் பூமிக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறான். குர்ஆன் சொல்லுது, பூமிக்குள்ள இன்னும் போய்கிட்டு இருக்கிறான். கியாமத்து நாள் வரையும் பூமிக்கு அடியில் சென்று கொண்டிருப்பான் காரூனை பத்தி. அதே போல ஒரு கொசு மூக்களை பூந்து தலைக்குள்ள போய் மூளையை போய் சுரண்டிக்கிட்டே இருந்தது. செருப்பை வைத்து தலையில் அடித்தால் தான் அவனுக்கு சுகம் ஏற்படும். நம்ரூத் எவ்வளவு பெரிய கொடூரன்! இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த நெருப்பு குன்றத்தில் தூக்கி போட்ட கடுமையான கொடூரக்காரன் அவன். ஏகத்துவத்தை ஏற்க மறுத்தவன் அவன். ஏகத்துவத்திற்கு எதிராக நடந்து கொண்டவன் அவன். ஒரு கொசு உள்ள பூந்து அவனை என்ன அநியாயம் பண்ணி அவனை எவ்வளவு கஷ்டப்படுத்திருச்சு. அவன்ல தலையில செருப்பு வச்சு அடிச்சாதான் அவனுக்கு சுகமும் சந்தோஷமும் ஏற்படும். அவனுக்கு என்ன அந்த கொசு போய் அதை போய் நோண்டிக்கிட்டே இருப்பான் தலையில போய். அருமையான பெருமக்களே, செருப்பை வச்சா அடிச்சா அசிங்கம். ஆனா செருப்பு வச்சு அடிங்கன்னு சொல்லி அவன் மகிழ்ச்சி ஆகக்கூடிய நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். ஏன்னா ஒரு நபியை இழிவுபடுத்தியவன் அவன். ஒரு நபியை ஒன்றுமில்லாமல் பொசுக்க வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்ற நெருப்பில் தூக்கி போட்டவன் அல்லாஹ் தன்னுடைய தூதரை காப்பாற்றினான். அது நல்லவங்களை காப்பாற்றதான் செய்வான் அப்படிங்கிறதுக்கு அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு நமக்கு முன்மாதிரி. அநியாயக்காரனை கொடூரமாக அவன் உலகத்தில் வீழ்வான் என்பதற்கு நம்ரூத், காரூன், ஃபிரௌனுடைய வரலாறு எல்லாம் நமக்கு முன்மாதிரி. இது அபூஜஹல் என்ன, இரண்டு பிள்ளைகள் 13 வயது கூடிய பருவ வயதை கூட அடையாத இரண்டு சிறு பிள்ளைகள் ஏறி அவனை கொலை செய்த காட்சிகள் எல்லாம் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இதோடு பெரிய இழிவு வேணாமா? அபூஜஹல் செத்து போனது. ரெண்டு சின்ன பிள்ளைங்க, 13 பிள்ளை, 13 வயசு பிள்ளைங்க, இரண்டு பேர்களும் வெட்டி சரித்தார்கள். ரொம்ப இழிவான மரணம் அது. சிம்பிளா முடிச்சான் அல்லாஹ். எவ்வளவு ஆணவக்காரன் அபூஜஹல், எவ்வளவு கொடுமைக்காரன் அவன். அருமையானவர்களே, இப்படி கொடுங்கோலர்களாக வாழக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும். அந்த முடிவு இழிவான முடிவுதான் என்பதை தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இதெல்லாம் அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நிறைய படிப்பினைகள் நமக்கு. அல்லாஹ் நம்ம நாட்டில் வாழக்கூடிய கொடுங்கோலனையும் அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் ஆக்குவானாக, இழிவாக ஆக்குவானாக. அவனுடைய சூழ்ச்சிகள் இருந்து அல்லாஹ் முஸ்லிம்களையும் நாட்டு மக்களையும் பாதுகாப்பானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து எனது வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.